நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில்.
இந்த ராமகாதையை நம்ம இலக்கியங்கள், பண்டை இலக்கியங்கள் எவ்வாறு நமக்கு காட்டுகின்றன, இவ்வளோ தான் நம்ம இப்போ பேச போகிறது. நான் அதிகமாக சொல்லலை, சில ஒன்று ரெண்டு இடங்கள் தான் சொல்ல போகிறேன். ராமாயணத்துக்கு முன் ஒரு காப்பியம் கிடையாது, இதிகாசம் கிடையாது. ராமாயணத்துக்கு பின்பு வந்தது மகாபாரதம். இன்றைக்கு அதாவது கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுகள் என்று நாம் கணக்கிட்டு கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் இந்த கிறிஸ்து ஆண்டு கை கொள்ளப்படுகிறது. அங்கங்கே அவரவர்கள் சில ஆண்டுகளை பின்பற்றுகிறார். ஆனால் பொதுவாக இந்த கிறிஸ்து பிறப்பதற்கு, கிறிஸ்து பிறந்த பின் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படி என்று கொள்கிறார்கள். அது ஒரு ஸ்கேல், அது நல்லா தான் இருக்குது. ஏன்னா நமக்கு காலத்தை வரையறை செய்து கொள்வதற்கு நமக்கு ஒரு அளவுகோல் வேண்டும் இல்லை. காலம் என்பது அளக்க முடியாத ஒன்று, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு அளவு. இப்போ கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுகள், இருபத்தி மூன்று ஆண்டு. அதற்கு முன் இரண்டாயிரம் ஆண்டுகள், அதாவது கிறிஸ்து தோன்றுவதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன், இன்றிலிருந்து ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய பாடல்கள் புறநானூற்று பாடல்கள். அந்த புறநானூறு என்று சொல்லப்படுகின்ற அந்த தொகை நூலில் ஒரு பாட்டு இல்லை, நானூறு பாட்டு. அதனால தான் புறத்தை பற்றி சொல்லுகின்ற நானூறு பாடல்கள். பல புலவர்கள், பல அரசர்களை, பல வள்ளல்களை, பல குறுநில மன்னர்களை பாடியிருக்கிறார்கள்.
அந்த புறநானூற்றை மட்டும் நாம் சரியாக படிந்து புரிந்து கொண்டால் ஒரு நான்காயிரம் ஆண்டுகளுக்கு அல்லது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் இருந்திருந்த பண்பாடு, சமூகம், அரசன், ஆண்டி, பணக்காரன், ஏழை, கல்வியாளன், கல்வியற்றவன், வறுமையாளன், செல்வந்தன், யாசகன், கொடுப்போன், ஈவோன், இறப்போன் என்று பல செய்திகள் இந்த புறநானூற்றிலும் பொதிந்து கிடக்கின்றன. இதை கொண்டு வந்து சரியாக நமக்கு சேர்ப்பித்தவர் டாக்டர் ஐயர் அவர்கள். ஆதலால் அவர்களை நாம் நினைவிலே வைத்து அவர்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும். இந்த புறநானூற்றிலே பல செய்திகள் சொல்லப்படுகின்றன என்றாலும் இந்த பகுதிக்கு நம்ம வருவோம். அதற்கு முன் ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் நேயர்களே. நமது தமிழ்நாட்டு மக்கள் வடநாட்டை மிக நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள், நடந்து அளந்திருக்கிறார்கள். எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒரு ஆண்டுக்கு முன் நண்பர் திருவொற்றியூரிலே ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். ஒரு நண்பர் அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தார். அப்பொழுது அவர் ஒரு நான்கு ஐந்து பேரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த நான்கு ஐந்து பேர்களிலே ஏன் நான்கு ஐந்து என்று சொல்கிறேன்னா அந்த எண்ணிக்கை சரியாக என்னுடைய நினைவில் இல்லை. ஒரு மூன்று நான்கு ஆடவர்கள் அல்லது இரண்டு பெண்மணிகள் அல்லது மூன்று பெண்மணிகள் அந்த இதில் இருந்தார்கள். அவர்களை அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்தினார் என்று சொன்னால், இவர்கள் காசிக்கு நடந்து சென்று வந்திருக்கிறார்கள் அப்படின்னாரு. நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ஒரு ஆண்டுக்கு முன்னாடி திருவொற்றியூரில் நடந்த நிகழ்ச்சி. என்ன, காசிக்கு நடந்து சென்றீர்களா என்றேன். ஆம், காசிக்கு நடந்து சென்று வந்தோம். இதிலிருந்து என்ன தெரியும், இப்பொழுதும் காசிக்கு நடந்து செல்லுகிறார்கள். அதுலேயும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது சரியாக இருக்கும் என்று தான் நினைக்கிறேன். இந்த நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள் அவர்களிலே இருக்கின்ற ஆண் பெண்களில் இந்த மிடில் கிளாஸ் பீப்புள், மிடில் அதாவது அந்த வயசில் இருக்கிறவர்கள் நடந்து செல்லுகிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன்.
இவ்வளவு வசதிகள் இருந்தும், பண வசதி இருந்தும் ஆகாய விமானத்தில் செல்லாமல், ரயிலிலே செல்லாமல், அல்லது பேருந்துகளிலே செல்லாமல் நடந்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த வசதிகளே இல்லாத காலத்தில் எப்படி சென்றிருப்பார்கள்? ஆனால் நடந்து போய் இருக்கிறார்கள். அப்படி நடந்து போனதுனால தான் நமது பாரத நாட்டுக்கு எல்லையை நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த எல்லை எது? அது புறநானூற்றில் பல இடங்களில் சொல்கிறான். இருந்தாலும் இந்த ஒரு இடத்தை சொல்கிறேன். பாரத நாடு அல்லது இந்திய நாடு என்று நாம் இப்பொழுது சொல்லி கொண்டிருக்கின்ற இந்த பெயரை இப்பொழுது சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டுக்கு எல்லை தெற்கே குமரி, தென்குமரி, வடக்கே இமயம். அதை புறநானூற்றில் எப்படி சொல்லுகிறார்கள்? தென்குமரி வட பெருங்கல், பெருமலை, மலைகளுக்கெல்லாம் உயர்ந்த மலை, அந்த மலையை பெருங்கல்லுங்கிறான். தென்குமரி வடபெருங்கல், குண குட கடல் எல்லை. குணக்கு என்று சொன்னால் கிழக்குன்னு அர்த்தம். குணதிசை கிழக்கு திசை, குடதிசை மேற்கு திசை. மேற்கிலேயும் கிழக்கிலேயும் கடல், வடக்கே இமயம் வடபெருங்கல், தெற்கே குமரி ஆறு. குமரி ஆறு தான். குமரி ஆற்றை விட்டால் குமரி பௌவம். அதற்கு அந்தாண்ட இருந்தது the last Lemuria என்று வரலாற்று வல்லுநர்களால் சொல்லப்படுகின்ற அந்த இழந்து போன தெற்கு பூமி லெமூரியா கண்டம். அதுவும் பாண்டியனுக்குரியது தான். ஆனால் இந்த புலவன் வாழ்ந்த காலத்தில் குமரி கன்னி, குமரி ஆறு, குமரி பௌவம். அதை தாண்டி அந்த குமரி கன்னி என்று சொல்லப்படுகின்ற குமரி ஆற்றை தாண்டி சென்றால் அந்த காலத்தில், ராமாயண காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலேயே கடல். அந்த கடலுக்கு அந்தாண்ட தீவுகள். இப்போ இந்த மாலத்தீவுன்னு இப்போ தகராறாகிட்டு இருக்குல்ல, நமக்கு லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், இலங்கை தீவு, இது போன்ற ஏராளமான தீவுகள். இந்த தான் ஒரு வரலாறு. இந்த வரலாற்றை இந்த ஜியோகிரஃபி, ஜியோ நிலப்பரப்பு, இதனுடைய அடிப்படையிலே நமது மக்கள் தென்குமரி வடபெருங்கல் குண குட கடல் எல்லை இதை நடந்து சென்று அளந்து சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த எல்லையிலே இருக்கின்ற இந்த எல்லையைத்தான் இந்த புறநானூறு இந்த மாதிரி பழைய நூல்களில் பார்த்தோன்னா எல்லை சொல்லப்படுகிறது. ஆனால் எல்லைக்கு உட்பட்ட நிலப்பரப்புக்குரிய பெயர் என்ன? இப்போ பாரதம் அல்லது இந்தியா. இந்த பாரதம் என்ற சொல்லு மகாபாரதத்திலிருந்து வந்தது என்று சொல்லுகிறார்கள். பரதன் ஆண்டதனாலே இது பாரத நாடு என்று சொல்லப்படுகிறது. சரி, பரதன் ஆளுவதற்கு முன்னாடியே இருக்குது ராமாயணம். ராமாயண காலத்திலேக்கும் சரி, அதற்கு முன்னாடி சரி, இந்த இந்திய பெருநிலத்துக்கு தமிழர்கள் என்ன பெயர் சொன்னார்கள்? தயவு செய்து நண்பர்களே, நீங்கள் கவனித்து சொல்ல கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் இந்த பாரத நாட்டுக்கு, இந்திய நாட்டுக்கு நம் தமிழர்கள் எல்லை கண்டிருக்கிறார்கள், எல்லை சொல்லியிருக்கிறார்கள். அந்த எல்லை தான் இப்பொழுதும் இருக்கிறது, அதை சொல்லிட்டேன். ஆனால் இந்த எல்லைக்கு உரிய இந்த நிலப்பரப்புக்கு என்ன பெயர் சூட்டியிருந்தார்கள் நம்ம தமிழர்கள்? அது கவனிக்கணும் இல்லே? அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை நான் இங்கே நம்ம தலைமுறைக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்த இடத்துலேருந்தே வர்றேன். நம்மை ஆண்ட வெள்ளைக்காரர்களை, பிரிட்டிஷாரை, ஆங்கிலேயரை நம் நாட்டிலிருந்து விரட்டி இந்த மண்ணுக்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என்று ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆட்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஒரு வலு அமைக்க முடியாதனாலே அங்கங்கே அங்கங்கே அவர்கள் முடிந்த அளவுக்கு அந்த விடுதலை வேள்விக்கு தங்களை பலியிட்டிருக்கிறார்கள். அதிலே சென்னையிலேருந்து நேராக தெற்கு பக்கம் போனோம்னு சொன்னோம்னா சிவகங்கை மாவட்டம்னு ஒன்று இருக்குது. அதை சிவகங்கை சீமை என்று சொல்லுவார்கள். அந்த சிவகங்கை சீமையை அந்த பகுதியிலே ஒரு குறிப்பிட்ட காலம் ஆண்டு வந்தவர்கள் தான் மருது சகோதரர்கள். பெரிய மருது, சின்ன மருது என்று சொல்லுவார்கள். மூத்தவர், இளையவர். இவர்கள் இந்த வெள்ளைக்காரர்களை தீவிரமாக எதிர்க்கிறார்கள். இவர்கள் இந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டுகிறார்கள். ஆதலால் போராட்டம் நடக்கிறது. அது வரலாறு.
அப்போ என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சிவகங்கை சீமையிலேருந்து புறப்பட்டு திருச்சிக்கு வந்து திருச்சியிலேருந்து நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போகிறார். அங்கே போய் ஸ்ரீரங்கம் கோயிலினுடைய அந்த ஸ்ரீரங்கம் கோயில் பல பிரகாரங்கள், இந்த பிரகாரங்களே தெருக்கள், அதில் தோலில் எழுதப்பட்ட செய்திகளை கொண்ட தோல் காகிதம்னு வச்சுங்களேன், நம்ம இப்போ எழுதுகிறோம்ல பேப்பரில், அதில் இந்த வெள்ளைக்காரர்களுடைய கொடுமைகளை விவரித்து இதை படிக்கின்ற ஒவ்வொருவரும் சுதந்திர வேள்வியிலே தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். இதை படிக்கின்றவர்கள் மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை சொல்ல வேண்டும். இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புகிறான்ல, அனுப்பிட்டு அதை இன்னொருத்தனுக்கு அனுப்புகிறான்றான். எவ்வளவு சுருக்கமாக நடக்கிறது. ஆனால் அந்த காலத்தில் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முடியுமா? அதனால் இந்த செய்திகளை அடக்கி அதை ஒரு பிரகடனமாக, ஒரு அறிக்கையாக வெளியிடுகிறார்கள். அறிக்கையாக வெளியிடுறதுனா பேப்பரில் கொடுக்கறது, டிவியில் கொடுக்கறதுலாம் இந்த காலத்தில் முடியுமா? அதனால் என்ன பண்ணுறேன், மக்கள் கூடுகின்ற கூட்டம் இருக்கக்கூடிய திருச்சி பகுதி ஸ்ரீரங்கத்துக்கு அந்த கோயிலுக்கு எல்லாரும் செல்லுவார்கள். வடநாடும் தென்னாடும் தொடர்ந்த திருவரங்கம்னார் ஆழ்வார். வடநாட்டிலேயும் தென்னாட்டிலேருந்தையும் பெருமாளை தொழுவதற்கு அங்கே வருகின்றதுனாலே அவர்கள் ஸ்ரீரங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதில் சின்ன மருது தலைமையில் தான் இந்த இயக்கம் நடந்தது என்று வரலாற்றிலே பதிவிடுகிறார்கள். அந்த தோலிலே எழுதப்பட்டிருக்கின்ற செய்தி அந்த சுவரிலே வந்து ஒட்டி விட்டு திருச்சி கோட்டையினுடைய சுவரிலேயும் ஒட்டி அவர்கள் செல்லுகிறார்கள். அதை பலர் படிக்கிறார்கள். இந்த பிரகடனத்துக்கு அவர்கள் கொடுத்த பெயர் ஜம்புத்தீவு பிரகடனம், ஜம்புத்தீவுக்கான அறிக்கை. என்ன அந்த அறிக்கையில் இருக்கிறது நான் சுருக்கமாக ரெண்டு வரியில் சொல்லிட்டேன். இப்போ இந்த இந்திய பெருநிலத்துக்கு இந்த பாரத கண்டம் என்று சொல்லப்படுகின்ற, பாரத தேசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நிலப்பரப்புக்கு அவர்கள் கொடுத்திருக்கின்ற பெயர் ஜம்புத்தீவு.
ஆக இதிலேருந்து ஒரு செய்தி தெரிஞ்சு போச்சு. பாரதம் என்ற அந்த பெயர் இல்லை, இந்தியா என்ற அந்த பெயர் இல்லை. இந்த இரண்டு பெயர்களும் இப்பொழுது புழக்கத்தில் இருக்கின்றன. இந்த இரண்டு பெயர்களுக்கும் மாற்றாக இருப்பது ஜம்புத்தீவு. ஆக சம்புத்தீவு என்று சொல்லிவிட்டாலே அது இந்த இந்திய பெருநிலத்தை குறிக்கும். இவர்களுக்கு எப்படி இந்த சொல்லு வருகிறது சம்புத்தீவுங்கிறது? இவங்க இப்போ தானே இருக்கேன், இப்போ எனக்கே எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. இப்போ தானே ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. இவர்களுக்கு இந்த சொல்லு பண்டைக்கால தமிழ் இலக்கியங்களிலிருந்து பண்டைக்கால தமிழர்கள் கொண்டிருந்த அந்த சொல்லாடலை இவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். ஆக ஜம்புத்தீவு பிரகடனம் என்று மருது சகோதரர்கள் சொல்லுதை பண்டை இலக்கியங்கள் எவ்வாறு சொல்லுகின்றன, அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த சம்பு அப்படி என்று சொன்னால், ஜம்பு என்றால் அந்த நாவல் மரம் இருக்குது பாருங்கள், நாவல் பழம். இந்த நாவல் பழம், இலந்தை பழம், இதெல்லாம் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கிற காலத்தில் இந்த நாவப்பழத்தையும் இலந்த பழத்தையும் வாங்கிறது இல்லை. எங்கள் கிராமங்களிலே எங்கள் ஆற்றோரங்களில் இருக்கக்கூடிய அந்த மரங்களிலே சென்று நாங்கள் அந்த சிறுவய சிறுபிராயத்துக்கு காரணமெல்லாம் இந்த மரங்களிலே ஏறி, அது நாவல் மரம் முள் இருக்காது, இலந்தை மரம் முள் இருக்கும். நாங்களே அதை பறித்து சாப்பிடுவோம். இந்த நாவல் மரம் அதிகமாக இருக்கும். இந்த நாவல் மரம் இந்தியா முழுவதும் இருந்தது, பாரதம் முழுவதும் இருந்தது. ஆதலால் இதை அந்த நாவலம் தீவு அப்படின்னு தமிழர்கள் சொன்னார்கள். இந்த நாவல் மரம் என்பதற்கு ஜம்பு மரம் என்பது வட சொல். வடநாட்டுக்காரர்கள் அதை சம்பு மரம், சம்புத்தீவு என்றார்கள். தென்னாட்டுக்காரர்கள் நாவல் மரம், நாவல் தீவுன்னாங்க. இந்த நாவல் தீவு என்பதுதான் தமிழ் பண்டை தமிழ் இலக்கியங்களிலே நமது பாரத தேசத்துக்கான பெயர். இதை நமது புறநானூற்றிலேயும் மற்ற மற்ற இலக்கியங்களையும் பார்க்கலாம்.
பெரும்பானாற்றுப்படை என்ற ஒரு பத்துப்பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றுப்படை நூல், அதிலே நாவலம் தீவு என்று சொல்லப்படுகிறது, பரிபாடலிலே காணப்படுகிறது, அடுத்து புறநானூற்றிலே காணப்படுகிறது, சிலப்பதிகாரத்திலே சிறப்பாக சொல்லப்படுகிறது, மணிமேகலையில் பேசப்படுகின்றது. இப்பேற்பட்ட பண்ட இலக்கியங்களிலே நாவலம் தீவு என்றும் நாவலம் தன்பொழில் என்றும் இந்த இந்திய பெருநிலத்திற்கு தமிழர்கள் பெயர் சூட்டியிருக்கிறார்கள். ஆக அன்பர்களே, நமது பண்டை தமிழ் இலக்கியங்கள் நமது பாரத நாட்டை நாவலம் தீவு என்றும் நாவலம் தன்பொழில் என்றும் பெயர் சூட்டி சுட்டி காட்டுகின்றன. இந்த அளவுக்கு நாம் இதோடு நிறுத்தி இப்போ ராமனுடைய செய்திக்கு வருவோம். ஏன்னா அயோத்தியிலே இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைக்கு அந்த பாலராமனை பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு செய்ய போகிறார்கள். அது தொடர்பாக நமது சங்க இலக்கியங்கள், செவ்வியல் இலக்கியங்கள் என்று செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் சொல்லும். அது நாற்பத்தோரு இலக்கியங்களை செவ்வியல் இலக்கியங்கள் என்று பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதிலே நம்ம புறநானூற்றை முன்னாடி எடுத்துக்குவோம். அதுதான் சங்க இலக்கியங்களிலே காலத்தால் முற்பட்டது. பத்துப்பாட்டிலே சொல்லப்படுகின்ற கரிகால் பெருவளத்தானும் மற்ற நன்னனும் அவர்களும் இந்த புறநானூற்று காலத்தை பொருந்தியவர்கள்தான். கிட்டத்தட்ட நாம் நான்காயிரம், இன்றையிலிருந்து நான்காயிரம் ஆண்டுகள் திருப்பி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு முன்பு, ஏன்னா அது குறிப்பிட்டு இவ்வளவுதான் சரியாக சொல்லுவதற்குரிய ஆதாரங்கள் நம்மகிட்ட இல்லை. உடனே அம்பாளி கேட்பான், கல்வெட்டில் இருக்குதா, செப்பேட்டில் இருக்கான்ட்டு. கல்வெட்டிலையும் செப்பேட்டிலையும் ஏன் இருக்கணும்? தேவையே இல்லையே. பரம்பரையாக கையாண்டு வந்தாலே போதுமே, அதுதானே மரபு. மரபு என்பதனால் முன்னோர்கள் கை கொண்டிருக்கின்ற பழக்க வழக்கம், முன்னோர்கள் கை கொண்டிருந்த அந்த சொல்லாடல்கள், அதையெல்லாம் இந்த அந்நியர்களுடைய ஆட்சி நமக்கு வந்ததினாலே நம்மை விட்டு அந்த சொற்களெல்லாம் போய்விட்டன. முகலாயர்கள் படையெடுப்பினாலேயும் ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்பினாலேயும் இந்த இரண்டு பெரிய வல்லர்களுக்கு கீழ் நாம் அடிமைப்பட்டு கிடந்ததாலேயும் நமக்கு என்று சொந்தமாக இருந்த பல சொற்கள் மறைந்து போயின. அப்படி மறைந்து போனதில் தான் அந்த நாவலம் தீவு அது உண்டு. பின்னாடி அப்புறம் பெயர்களது காலப்போக்கில் மாறத்தான் செய்யும். அது ஒன்றும் தவிர்க்க முடியாதது, அதுதான் காலம். இப்படி தான் இருக்கணும்னு கிடையாது இல்லை, ஆனால் அந்த அடிப்படையை விட்டு விடக்கூடாது. இப்போ புறநானூற்றில் ஒரு செய்தியை பார்ப்போம். ரொம்ப அருமையான இடம் அது.